குருவே சரணம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல பணத்தை பற்றிய ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் ஒரு லாப ஆதாயத்தை நோக்கியே இருக்கும். இரத்த உறவுகளால நல்ல ஒரு பொருளாதார ஆதாயம் அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். மாமன் மச்சான் சொந்த பந்தங்களாலேயும் ஒரு லாப ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். கடல் கடந்த ஒரு பெரிய அளவிலான தொழில் நிறுவனங்களில் இன்னைக்கு நல்ல ஒரு லாப ஆதாயம் உண்டாகும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.